திருமகள் தேடி வந்தாள்- பகுதி ஆறு. மாணிக்கம் இனிப்புக் கடையின் கேஷியர் தினேஷ் தனது முதலாளி சிவக்குமாரிடம், ராஜாங்கமும் ஜீவனும் நமது இனிப்புக் கடையில் வந்து உங்களை விசாரித்துவிட்டு எச்சரிக்கை விடுத்து சென்றார்கள் என்று கூறியதை கேட்ட சிவக்குமார் அங்கிருந்த சொக்கலிங்கத்திடம் அது பற்றி கேட்கிறான். தான் என்ன சொல்வதென்று தெரியாமல் தடுமாறிய நிலையில் சொக்கலிங்கம் தனது மனைவி நிர்மலாவை தர்ம சங்கடமாக பார்க்க, இனிப்பு கடை போய்விட்டு சிவாவை விசாரிக்கிறது ராஜாங்கத்தோட தப்புங்கிறேன் நான். அந்த ஆளுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? என் பொண்ணை நான் இன்னும் தரணுமா இல்லையானே முடிவு பண்ணலை. அதுக்குள்ளே என்னுடைய சொந்தத்துக்கிட்டலாம் வந்து அந்த ஆள் விசாரிக்கிறதுக்கு அந்த ஆளுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? தப்பார் சிவா, நீ எல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நாம் பார்த்துக்கலாம். நம்ம வேணியை நான் இன்னும் அந்த ஆள் பிள்ளைக்கு தர்றதா இல்லையானே முடிவு பண்ணலை. இப்போ தானே ஜாதகம் பார்த்துருக்கோம், ஜாதகம் ஒத்து போயிருக்கு, அவ்வளவுதானே. நிச்சயம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் கூட என்னால் மாற்ற முடியும். இந்த நிர்மலாவை பற்றி அந்த ராஜாங்கத்துக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். போக போக அந்த ஆள் என்னை பற்றி தெரிஞ்சுக்குவார். அத்தை, நான் என்னை பற்றி விசாரித்ததை சொல்லலை. அவங்க வீட்டுக்கு வரப்போகிற மருமகளை உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் விசாரிக்கணும்? நேராக ஆஸ்பத்திரிக்கே வந்து வேணியை பார்த்துட்டு போக வேண்டியது தானே. அதைத்தான் நான் சொல்கிறேன். நீ சொல்கிறது தான் தம்பி சரி. நேராக அந்த ஆள் இங்கே வந்திருக்கணும், இங்கே வந்து பார்த்துருக்கணும்ல. அந்த ஆள் யாரை உன்னைய விசாரிக்கிறதுக்கு கடைக்கு போக சொன்னது யார்? இதை நான் சும்மா விட போகிறதில்ல. ராஜாங்கம் மட்டுமில்லை தம்பி, இனி எந்த மந்திரி வந்தாலும் சிவா என் மக வேணியை பார்க்கறத தடுக்க முடியாது என்று கூறியதோடு அல்லாமல் மேலும் நிர்மலா சிவகுமாரிடம், நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தையிலேருந்து ஒன்றா வளர்ந்தவங்க, உங்களுக்குள்ள அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. அவளும் நீயும் எப்படி பழகுனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ விதிவசத்தில் ஆனந்தின்னு ஒருத்தி உள்ளே வந்து இப்போ குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கா எல்லாத்தையும். பரவாயில்ல விடு. அந்த ராஜாங்கம் பையனுக்கு பொண்ணை நான் இன்னும் நிச்சயம் பண்ணி கூட கொடுக்கல. என் குடும்பத்துக்குள்ளே வந்து சட்டத்திட்டம்லாம் அந்த ஆள் போட முடியாது. யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், நீ விடு. நிர்மலா ஒரே போடாக போட சொக்கலிங்கம் அதிர்ச்சி அடைந்தபடி மனைவியை பார்த்தார். மனைவி தன்னுடைய திட்டத்தை அப்படியே அப்பட்டமாக வெளியே சொல்வாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அங்கே அவர்கள் பேசிக்கொள்வதை கேட்ட கேஷியர் தினேஷ் பெரிய அதிர்ச்சியடைந்து கடை முதலாளி சிவக்குமாரையும் பழைய மேனேஜர் சொக்கலிங்கத்தையும் அவரது மனைவி நிர்மலாவையும் புதிராக பார்த்தான். அவனது மனதில் கடையில் வந்து ராஜாங்கமும் ஜீவனும் வந்து திட்டியது சரிதான் போலிருக்கிறது என்பது போல் தோன்றியது. உடனே அங்கிருந்து மூவரிடமும் சொல்லிக்கொண்டு விடை பெற்று வெளியே வந்தான். ஹாஸ்பிட்டலிலிருந்து வெளியே வந்த கேஷியர் தினேஷ் ஃபோனை எடுத்தான். மறுமுனையில் ஆனந்தி ஃபோனை எடுத்தாள். ஹலோ சொல்லுடா, எப்படி இருக்க என்றதும் கேஷியர் தினேஷ் சொல்ல சொல்ல ஆனந்தி முகம் கலவரம் அடைந்தது. ஆனந்தி கோபமும் அழுகையுமாக அத்தை பரிமளத்திடம் சென்றாள். பரிமளம், என்னம்மா என்னாச்சு?
என்னன்னு என்கிட்ட சொல்லு. யார் ஃபோனில்? இப்போ நம்ம கடை கேஷியர் தினேஷ் தான் அத்தை பேசுனா. நம்ம கடைக்கு அந்த வேணியை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையனும் அவங்க அப்பாவும் வந்து உங்கள் பையன் எங்கேன்னு கேட்டு மிரட்டிட்டு போயிட்டாங்களாம். அங்கேருந்து நேராக ஹாஸ்பிட்டல் வரேன்னு சொல்லிட்டு போனது ஏதோ சொல்லி அந்த நிர்மலா பேசி அவங்கள அங்கே வர விடாமல் தடுத்திருக்கா. உங்கள் புள்ள தான் அங்கேருந்து அவளுக்கு எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்கார் தினேஷ் சொல்கிறான் அத்தை. அது மட்டும் இல்லாமல் நான் என் பொண்ணு நிச்சயமே பண்ணி கொடுக்கல, அதுக்குள்ளே என்னை யாரும் தடுக்க முடியாது, நீ என் பொண்ணு கூட பேசுகிறத யாராலும் தடுக்க முடியாது சிவா அப்படின்னு வேற உரிமையோடு உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கா அந்த நிர்மலா. அதை கேட்டுக்கிட்டு பொறுக்க முடியாமல் தான் கேசியர் தினேஷ் இப்போ எனக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டு போகிறான் அத்தை. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. பரிமளம் பொறுமையாக எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு, இந்த பார் ஆனந்தி, நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன், இப்போவே அந்த பயலுக்கு ஃபோனை போடுறேன். பரிமளம் தனது மகன் சிவாவுக்கு ஃபோனை போட சிவா ஹாஸ்பிட்டலில் இருந்து ஃபோனை எடுப்பது. அம்மா சொல்லுமா. டேய் எங்கடா இருக்க? மறுமுனையில் சிவா மெதுவாக ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் தான்மா இருக்கேன். பக்கத்தில் யார் இருக்கா? சொக்கலிங்க மாமாவும் நிர்மலா அத்தையும் இருக்காங்க என்று சிவகுமார் கூற, சொக்கலிங்க மாமாவா? டேய் அவன் உனக்கு எப்படிடா மாமாவானா? நிர்மலா உனக்கு அத்தையும் கிடையாது, அவன் உனக்கு மாமனும் கிடையாது. டேய் நீ செய்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, போனேன், போய் பார்த்தேன், உடனே வந்துட வேண்டியதானே. நீ என்னடா அவள் கூடயே நீ இருந்து என்ன, நீ என்ன அண்ணனா தம்பியா இல்லை அவளை கட்டிக்கிட்டவனா? நான் தான் அவங்க உறவே வேண்டாம்னு சொல்லி தானே அந்த ஆளை வேலையை விட்டு போக சொன்னேன். ஆ போனவன் போய் பார்த்த மாதிரியே வந்துட வேண்டியதானே. ரொம்ப போட்டு ஒட்டி உறவாடிக்கிட்டே இருக்காதுடா, சொன்னா கேளு. அந்த நிர்மலாவும் சொக்கலிங்கமும் நல்லவங்க கிடையாது. இப்போ பாரு, தேவையில்லாத பிரச்சனை உனக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையெல்லாம் அவங்க அப்பனும் வந்து உன்னை கடையில் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்களா, தேவையா உனக்கு இது? இந்த பாரு சிவா, கிளம்பி வீட்டுக்கு வா என்று பரிமளம் சொல்ல, அது எப்படிம்மா அப்படியே வேணியை விட்டுட்டு வர முடியும்? டேய் அவள் அப்பனோ ஆத்தாக்காரியோ பார்த்துக்குவா, உனக்கு என்ன? இந்த பிள்ளைங்க உன் பொண்டாட்டி வேற அழுது புலம்பிகிட்டு இருக்கா, உன் பசங்க வேற காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க, உடனே கிளம்பி வீட்டுக்கு வர வழியை பாரு என்று பரிமளம் கோபமாக கூற, வரேம்மா ஃபோனை வை என்று சிவா ஃபோனை வைத்துவிட்டு அங்கே சொக்கலிங்கம் எதுவும் தெரியாதது போல் திரும்பிக் கொண்டார். நிர்மலா மட்டும் சிவாவையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது உள்ளே அறையிலிருந்து வெளியே வந்த நர்ஸ் நேராக வந்து சிவாவிடம் ஒரு மெடிக்கல் ஸ்லிப்பை கொடுத்து, இதில் இருக்கிற டேப்லெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க சார் என்று ஒரு ரசீதை கொடுத்து விட்டு கிளம்ப சிவா அங்கிருந்து மெடிக்கலை நோக்கி ஓடினான். ஆனந்தி அழுதபடி படுக்கையில் அமர்ந்திருக்க அருகில் மகனும் மகளும் ஆனந்தியையே சோகமாக பார்த்து கொண்டு, அதில் மகன் திருமூர்த்தி அம்மாவிடம், அம்மா அப்பா எப்பம்மா வருவார்? ஆனந்தி எதுவும் சொல்லாமல் இருக்க அங்கே வந்த பரிமளம் இருவருக்கும் தட்டில் சாதம் போட்டு கொண்டு வந்து ஊட்டி விட்டபடியே, இந்த சாதத்தை நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே உங்கள் அப்பா இங்கே வந்துடுவான், சீக்கிரம் சாப்பிடுங்க பார்ப்போம் என்று பரிமளம் சாதம் ஊட்ட ஆரம்பிக்க, சிவாங்கி சாதம் வாங்கி கொள்ள பையன் திருமூர்த்தி, பாட்டி நான் அப்பா வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேனேண்ணா என்று அடம்பிடிக்க, அப்படின்னா உங்கள் அப்பா வர வேண்டான்னு சொல்லிவிடுவேன் பரவாயில்லையா என்று பரிமளம் சொல்ல, திருமூர்த்தி அடம்பிடிக்காமல் பாட்டியிடம் சாதம் வாங்கி கொண்டான். ஆனந்தி எழுந்திரு, நீ சாப்பிடு முதல்ல, உன் உடம்பு நல்லா இருந்தால் தானே எதையும் செய்ய முடியும், முதல்ல புரிஞ்சிக்க, போ எழுந்திரு சாப்பிடு என்று பரிமளம் சற்று கண்டிப்புடன் கூற, இல்லாத்த எனக்கு பசிக்கவே இல்லை, என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்று வருகிற கண்ணீரை துடைத்தபடியே கூற, இந்த பார் ஆனந்தி, அந்த பயலை நான் கவனிச்சிக்கிறேன், நீ பயப்படாத செல்லம், சொன்னா கேளுமா, போராடுறதுக்காவது உடம்புல பலம் வேணும் இல்லையா, போய் சாப்பிடு என்று பரிமளம் கூறிக்கொண்டே போய் தட்டில் சாதம் போட்டு கொண்டு வந்து ஆனந்திக்கு கொடுத்து, போய் கை கழுவிட்டு வந்து முதல்ல சாப்பிடு, நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளை கைவிடாது, நம்பு. ஆனந்தி கை கழுவி கொண்டு வந்து சாப்பிட ஆரம்பித்தாள். ஹாஸ்பிட்டலில் நிர்மலா பெட்டில் படுத்திருந்த மகள் நீலவேணிக்கு இரண்டு இட்லியை சாம்பார் ஊற்றி ஊட்ட ஆரம்பிக்க, அப்போது நீலவேணி பசிக்கலமா என்னை விட்டுடு என்று அடம் செய்து கொண்டிருக்க, அப்போது நிர்மலாவிற்கு ஃபோன் வருகிறது. ஃபோனை எடுத்துக்கொண்டு நிர்மலா சற்று நகர, அப்போது சிவா தட்டிலிருந்த இட்லியை சாம்பாருடன் கலந்து படுத்திருந்த நீலவேணிக்கு ஊட்ட ஆரம்பித்தான். வேணி சிவா ஊட்டுவதை சற்றும் தடுக்காமல் மெதுவாக சாப்பிட ஆரம்பித்தாள். அதை பார்த்தபடியே சிறு புன்னகையுடன் நிர்மலா ஃபோனில் பேசிக்கொண்டிருந்தாள். அப்போது நீலவேணியின் மொபைல் ரிங் ஆனது. அதில் ட்ரூ காலரில் ஜீவன் சொக்கலிங்கம் என்று வருவதை சிவகுமார் பார்க்கிறான். நீலவேணிக்கு இட்லி ஊட்டியபடியே சிவகுமார், வேணி உன் வருங்கால ஹஸ்பண்ட் கால் பண்ணுறார், இந்தா எடுத்து பேசு என்று ஆன் செய்ய போக, வேண்டாம் என்று செய்கையால் நீலவேணி தடுக்கிறாள். அங்கே ஜீவன் அருகில் முருகன் அமர்ந்திருப்பது. கடை வாசலில் இருவரும் சேரை போட்டு அமர்ந்திருக்கிறார்கள். ஜீவன் முருகனிடம், டேய் ஃபோனை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்கடா. என்னண்ணே இது? கண்டிப்பாக அந்த பொண்ணோட நம்பர் தானே இது, நல்லா தெரியுமா? ஏய் எனக்கு நல்லாவே தெரியும்டா, ஜோசியக்காரர் அந்த வீட்டில் இருக்க மூணு ஃபோன் நம்பரையுமே என்கிட்ட கொடுத்துருக்காரு. ஏதாவது டவுட்டுன்னா எப்போ வேணாலும் பேசிக்க சொல்லியிருக்கார். இது வரைக்கும் நான் மூணு பேர்கிட்டையும் பேசினதே இல்லை. இப்போ தான் வேணிக்கிட்ட பேசுகிறேன். ஆனால் அவள் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா. அண்ணே அந்த பொண்ணே முடியாமல் படுத்திருக்கு, அது எப்படிண்ணே ஃபோனை எடுக்கும்? அது எப்படிரா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு டாக்டர் சொல்கிற பொண்ணு இன்றைக்கி ஃபோனை கூட எடுக்க முடியாமல் இருக்குமா? அண்ணே உங்கள் ஃபோனுன்னு தெரிஞ்சால் ஒரு வேளை எடுத்திருப்பாங்களோ என்னமோ, அன்னோன் நம்பர்னு வந்திருக்கும், அதான் எடுத்திருக்க மாட்டாங்க. ஓ அப்படி ஒன்று இருக்கா? நீ சொல்கிறது சரிதான்டா, கரெக்ட். நான் அந்த ஆங்கிளில் யோசிக்கவே இல்லை. ஒரு வேளை ட்ரூ காலர் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். சரி நாளைக்கு நேர்லேயே போய் பார்த்துருவோம்.
அப்படி அங்கே ஏதாவது ஏடா கூடமாக இருந்துச்சுன்னு வையே, அப்புறம் நடக்கிறதே வேற. நான் யாருன்னு சொக்கலிங்கத்துக்கும் புரிய வைப்பேன், அந்த இனிப்பு கடைக்காரனுக்கும் புரிய வைப்பேன், சரியா? என்று கோபத்தோடு சரக்கு பாட்டிலை ஓப்பன் செய்ய திருமகள் தேடி வருவாள் பகுதி ஏழு.